விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த சுபஸ்ரீ என்ற மாணவி சர்வதேச அளவில் நடைபெற்ற தடகள போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றதை அடுத்து அவருடைய பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் நடனமாடி கொண்டாடியதை நாம் அனைவரும் சமூக வலைதளங்களில் பார்த்திருப்போம். எதற்காக இந்த கொண்டாட்டம், யார் இந்த சுபஸ்ரீ என்பதை இந்த காணொலியில் பார்ப்போம். அரசு பள்ளியில் பயிலும் சுபஸ்ரீ ஒரு சாதாரண மனிதர்களைப் போல வாழக்கூடிய நபர் அல்ல. இவர் காது மற்றும் வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி மாணவி. விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த ராஜரத்தினம் பூங்குடி என்பவரின் மகள் சுபஸ்ரீ. இவருக்கு வாய் மற்றும் காது கேளாத குறைபாடு உள்ளது. சுபஸ்ரீ அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள PN தோப்பு நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். 8 வயது முதல் 17 வயது வரை தொடர்ச்சியாக ஓட்டப்பந்தயத்தில் சாதிக்க வேண்டும் என கடுமையான பயிற்சியை மேற்கொண்டு வந்துள்ளார். 9வது மற்றும் 10ஆம் வகுப்பு MRICRC பள்ளியில் பயின்ற இவர் அந்த பள்ளியில் பயிலும் போதே மத்திய பிரதேசம் இந்தூரில் நடைபெற்ற தேசிய தடகள போட்டியில் 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர், 4க்கு 100 மீட்டர் என்ற தொடர் ஓட்ட பந்தயங்களில் தங்கப்பதக்கங்களை அள்ளி குவித்துள்ளார். அதன் பிறகு 2023ஆம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற CM trophy தடகள போட்டியில் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் பங்கேற்ற இவர் 3வது இடம் பிடித்து 50,000 பரிசு தொகையை பெற்றிருந்தார். தொடர்ச்சியாக பல்வேறு போட்டிகளில் பங்கு பெற்று வந்த சுபஸ்ரீ விடாமுயற்சியால் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் பெங்களூரில் நடைபெற்ற காது கேளாதோர் மற்றும் வாய்ப்பேச முடியாத நபர்களுக்கான இந்திய தடகள அணிக்கான தேர்வு போட்டியில் பங்கேற்றார். இந்த போட்டியில் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை 13.77 வினாடிகளில் முடித்திருந்தார். அது மட்டுமில்லாமல் 400 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை 1 நிமிடம் 16 வினாடிகளில் முடித்திருந்தார். இதன் காரணமாக சர்வதேச அளவில் வெற்றி பெற வேண்டும் என கடுமையான பயிற்சியில் ஈடுபட்டு வந்தார். காலை 2 மணி நேரம், மாலை 2 மணி நேரம் என ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் பயிற்சியில் ஈடுபட்டு வந்த சுபஸ்ரீ மலேசியாவில் உள்ள கோலாலம்பூரில் நடைபெற்ற 10வது சர்வதேச ஆசிய பசிபிக் காது கேளாதோர் தடகள போட்டியில் 4x400 metre தொடர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கமும் 4x100 metre தொடர் ஓட்டப்பந்தயத்தில் வெள்ளிப் பதக்கமும் வென்று சாதித்துள்ளார். இத்தகைய அற்புதமான வெற்றியை கொண்டாடவே இவருடைய ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் நடனமாடி ஊர்வலமாக பள்ளிற்கு இவரை அழைத்து வந்தனர். இந்த வெற்றியை பற்றி பேசிய சுபஸ்ரீ அவர்களின் பெற்றோர்கள், எந்த கஷ்டம் வந்தாலும் எல்லா சூழ்நிலையும் தாண்டி ஓட்டப்பந்தயத்திற்காக கடும் பயிற்சியில் ஈடுபட்டு வந்தார். தற்போது சர்வதேச அளவில் வெற்றி பெற்றுள்ள அவர் கண்டிப்பாக ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெறுவார் என நம்பிக்கையுடன் தெரிவித்துள்ளனர்.